இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் கண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது இரண்டாவதாக இருப்பது ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவர்களே, இந்த ஆண்டில் புதிய சொத்துக்கள் அமையும் வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தினரின் தேவைகளை நல்ல முறையில் நிறைவேற்றி அவர்களை திருப்திப்படுத்துவீர்கள். நல்லவர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மகன் அல்லது மகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடும். கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வாகனங்களை ஓட்டி செல்லும் போது நிதானமாக இருந்து வருவதும் அவசியம். பொதுவாக உடல் நலத்தில் ஓரளவு அக்கறை செலுத்தி வருவது நல்லது. புதிய திட்டங்களை செயல்படுத்தும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டில் எதிலும் நிதானமாக செயல்படுவதன் மூலம் தாமதமின்றி முழுமையான வெற்றியை பெற முடியும். குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். அரசு வழியில் சில நன்மைகளை பெற்று மகிழ வாய்ப்புண்டு. மனைவியின் பெயரில் அசையா சொத்துக்களை சிலர் வாங்க முற்படுவார்கள். ஆயினும் ஆவணங்களை சரியாக பரிசோதனை செய்து வாஸ்து நிபுணர் ஒருவரின் ஆலோசனைகளை பெற்ற பின்னர் வாங்குவது நன்மை தரும். பிற்காலத்தில் தொல்லை நேராமல் தவிர்க்கலாம். பொருளாதார நிலையில் திருப்திகரமாக போக்கு தென்படும். மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த ஆண்டு சகோதர வழியில் செலவு உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் கைகூடி வரும். இதற்கு உறவினர்களின் ஒத்துழைப்பு பெரிதும் உதவக்கூடும். நண்பர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையிலேயே இருந்து வரும். கடித தொடர்புகளால் களிப்பு தரும் செய்திகளை கேட்க வாய்ப்புண்டு. பிரிந்திருந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழக்கூடிய நிலை உருவாகும். மணமான பெண்களின் சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழக்கூடும். வழக்குகளில் வெற்றி உண்டு. வேலைக்கு போகும் பெண்கள் எதிர்பாராத ஊதிய உயர்வு போன்ற நன்மைகளை பெற்று உற்சாகம் அடைவீர்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பதிமூன்று முறை வலம் வரவும். பணப்பிரச்சனை நீங்கும். உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இருந்து வந்த கருத்து வேற்றுமையும் மறையும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது.